சிற்பங்கள் செதுக்கப்பட்டிருக்கின்றன. ஒரு கண்ணாடியில் அவர்கள் முகத்தை பார்க்கிறார்கள். ஒருவர் யாழ் வாசிக்கிறார், மற்றொருவர் மலைத்துளிகளை அனுபவிக்கிறார், இன்னொருவர் நடனமாடுகிறார், மற்றொருவர் குதூகலமாக சிரித்து கொண்டாடுகிறார். இவை அனைத்தும் கல் என்று நீங்கள் நம்பவே முடியாது. அவை மனித உணர்ச்சியின் உயிரூட்டப்பட்ட உருவங்களாக திகழ்வதுதான் இங்கு அது தனிச்சிறப்பை பெற்றிருக்கிறது. அவைகளின் முகபாவம், உடல் மொழி, நுணுக்கமான நரம்புகள் ஒரு கல்லில் அடங்கவே கூடாது என்ற அளவுக்கு அழகு பெற்று திகழ்கின்றன. உள்ளே உள்ள தூண்கள் லேத் டர்ன்டு பில்லர்ஸ், அதாவது சுழன்று மிகவும் துல்லியமாக திரும்பக்கூடிய வகையிலே வடிவமைக்கப்பட்டிருக்கின்றன. சில தூண்கள் கையில் சற்று தள்ளினால் வீசும் சுழல் போல் சுழலும். 900 ஆண்டுகளுக்கு முன் இவ்வளவு அருமையான நுட்பமான கட்டிடம் எவ்வாறு சாத்தியமானது என்று பல்வேறு வரலாற்று ஆய்வாளர்களும் வியக்கின்றனர். இது இன்னும் ஒரு கட்டடக்கலையின் புதிராக, பொறியியல் அதிசயமாக திகழ்கிறது. இந்த கோவில் 900 ஆண்டுகளுக்கு முன் கட்டப்பட்டது. ஆனால் இன்று கூட அதில் தினமும் பூஜைகள் தவறாமல் நடைபெறுகின்றன. பக்தர்கள் வந்து பிரார்த்தனை செய்கிறார்கள். தீபம் ஏற்றப்படுகிறது, மந்திரம் ஒலிக்கிறது. இது வெறும் வரலாறு அல்ல, ஒரு வாழும் மரபு என்று கருதப்படுகிறது. 2023இல் இந்த கோவிலுக்கு உலக அளவில் பிரசித்தம் பெறும் வகையிலே யுனெஸ்கோ வேர்ல்டு ஹெரிட்டேஜ் சைட்டாக அறிவிக்கப்பட்டது. கலை உலகமே சொல்லுகிறது, இது மனிதர்களால் அல்ல, தெய்வத்தால் உருவாக்கப்பட்ட அதிசயம் என்று. நீங்கள் ஒரு நாள் பெல்லூருக்கு செல்வீர்கள் என்றால் அங்கு போய் கல்லை அல்ல, கலைக்கூடத்தை சென்று பாருங்கள். அங்கு ஒரு பேரரசின் வரலாற்றை நீங்கள் காண்பீர்கள். ஒரு மன்னரின் வெற்றி கனவை உணர்வீர்கள். ஒரு கலைஞரின் உயிரை வடிவமாக காண்பீர்கள். ஒரு தெய்வத்தின் தெய்வீகத்தை உணர்ந்து கொள்வீர்கள். சென்னகேசவர் கோயில் காலத்தால் அழியாத கலை பொக்கிஷமாக திகழ்கிறது. இந்த அழகிய வரலாற்று பயணம் உங்களுக்கு பிடித்திருந்தால் இந்த காணொளிக்கு லைக் செய்யுங்கள். உங்கள் நண்பர்கள், உறவினர்கள்.